ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பேபி வந்து சிசேரியன், செகண்ட் பேபி வந்து நார்மல் டெலிவரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு டவுட்ஸ் இருக்குது. நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக பண்ணலாங்க, பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபஸ்ட்டு பேபியோடைய ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு பேபி வந்து எதனால் வந்து சிசேரியனுக்கு போனாங்க அப்படின்றது நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரியணும். இப்போ சப்போஸ் வந்து பம்ப்ஸ் வந்து கீழே வந்துருச்சு, ஹெட்டு வந்து வரல அப்படின்ற பட்சத்தில் நம்ம சிசேரியன் போயிருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து அம்பிலிக்கல் கார்டு சுற்றி இருக்குது, அதனால் சிசேரியன்ஸ் போயிருப்போம். மோஷன் வந்து உள்ளேயே பேபி வந்து சாப்பிட்டுட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அது போயிருப்போம். ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி வந்து ரொம்ப கம்மியாக போயிட்டே இருக்குது பேபிக்கு அப்படின்றதுனால நம்ம சிசேரியன் வந்து போயிருப்போம். ஸோ அந்த எல்லாமே வந்து நாம் செகண்ட் பேபியில் அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே செகண்ட் பேபியில் வருதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக ஃபஸ்ட்டு பேபியில் இருந்தது செகண்ட் பேபிலையும் காம்ப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அனிமிக்காக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில், ஒபேசிட்டியாக இருக்கும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக சி செக்ஷன் பண்ணதுக்கப்புறம் நார்மல் டெலிவரி பண்ணவே முடியாது. ஏன்னா அதுக்கு எல்லாமே வந்து நம்ம பாடி வந்து கோப்ரேட் பண்ணணும். நீங்கள் ஃபிசிக்கலாகவும் அதுக்கு தயாராகிக்கணும். ஃபஸ்ட்டு பேபிக்கும் செகண்ட் பேபிக்கும் வந்து குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் இல்லைன்னா மூணு வருஷம் வந்து கேப் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். பேபியோட ஹெட்டு வந்து கீழே இறங்கியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பெயின் வந்து நார்மலாக டெலிவரி பெயின் வந்து நல்லாவே வரணும். நம்மளுக்கு நாமளாக வந்து பெயின் கொடுத்து எடுக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கணும். வீபேக் பண்ணும்போது டாக்டர் வந்து எப்பயுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டி இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் பார்த்து பண்ணுவாங்க. ஏன்னா திடீர்னு ஒரு எமர்ஜென்சி காம்ப்ளிகேட்டட் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து வீபேக் பண்ணாமல் சிசேரியன் கூட பண்ண வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.